மும்பை தாக்குதலுக்கு காங்கிரஸ் இருக்கும்போது ஏதாவது பதிலடி கொடுத்தாங்களா? இப்போ அதாவது ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து 3 தடவை பேட்டி கொடுத்தார். கோழைகளா இருந்தாங்க, பதிலடி கொடுக்காம. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்களா, பாகிஸ்தானில் இருக்கிறவங்க பூரா காங்கிரஸோட சொந்தக்காரங்க. அங்கிருந்து இவன் வருவான், வந்து இந்துவான்னு கேட்டு கொல்லுவான், கொன்னுட்டு அவன் பாட்டுக்கு போய் பதுங்கு குழிகள் ஒளிஞ்சுக்குவான். நம்ம திருப்பி எதுவுமே பேசாம உட்காந்துருப்போமா? அதனாலதான் ஆபரேஷன் சிந்தூர்னு அந்த தீவிரவாத முகாமுங்கள் மீது தாக்குதல் பண்ணார். ஓ, நீ வந்து அங்கிருந்து தீவிரவாதி அனுப்பிவிட்டு இங்க வந்து அப்பாவில கொன்னீங்களே, கொன்னுட்டு அப்புறம் ஓடி போறீங்க. அங்க நடக்க போறது என்னன்னா, மோடி அவர்கள் பாகிஸ்தானை சும்மா விட மாட்டார். தீவிரவாதிகள் இனிமேல் அங்க தலை தூக்கவே முடியாது, எல்லாத்தையும் கருவறுப்பார். பாகிஸ்தானுக்கு தரமான பதிலடி கொடுத்துட்டு உலகுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கார். இந்தியாவில் பெண்கள்லாம் மேலானவர்கள், அவர்கள் தான் எங்களோட சக்தின்னு சொல்லியிருக்கார். அப்பாவி பொதுமக்களை கொல்றவங்க பேரு அவங்க இஸ்லாமியரா இருக்கவே முடியாது. எல்லா இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகள் கிடையாது, எல்லா பயங்கரவாதிகளும் இஸ்லாமியர்கள், அவ்வளவுதான். தேச துரோக வழக்குல அதனோட ஆசிரியர், அதை எழுதின அந்த கட்டுரை எழுதினவங்க, அந்த படம் போட்டவங்க அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். அந்த சுட்டவங்களா இந்திய ஆர்மியை சேர்ந்தவங்கன்னு சொன்னாங்க இல்லையா, உடனே கைது பண்ணிருக்கு. நீங்க கைது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நேர்மையான இந்த தேசத்தின் மேல் பக்தி உள்ள முதல்வர் பண்ணுனீங்களா? நீங்க கொடுக்கக்கூடிய சலுகைகளை அனுபவிச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு கெயின்ஸ் பண்ணக்கூடிய திருமாவளவனையே இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் கேள்வியா இருக்கு. அப்ப யாரை ஏமாத்துறதுக்காக இந்த பேரணின்னு கேக்குறீங்க? உங்களுடைய ஊழலை மறைக்கவா? நீங்க இப்ப ஆட்சி செய்யக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு கேவலத்தை மறைக்கவா? உங்க ஃபேமிலியில இருந்து யாரா ஒருத்தராவது ஆர்மிக்கு போயிருக்காங்க சொல்லுங்க? மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து தான் கேள்வி கேட்கணும். உங்க மகன் வந்தா துணை முதல்வராக தான் வருவார், உங்க பேரை வந்தாலும் துணை முதல்வராக முதல்வராக தான் வருவார். ஏன் ஆர்மிக்கு போகல? அப்போ ஆர்மிக்கு பின்னாடி நிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆர்மியை கேவலப்படுத்தக்கூடியவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? அதை எப்படி நம்ம இந்திய மக்கள் நம்புவாங்கன்னு கேட்கிறேன் நான். எப்படி தமிழக மக்கள் உங்களை நம்புவாங்க? பாஜக ஒவ்வொருத்தனும் மனித வெடிகுண்டா கிளம்பி பாகிஸ்தான் போக சொன்னா கூட ஒவ்வொருத்தனும் தயாரா இருக்கும். ஆனா நீங்க சொன்னா திமுக காரன் தயாரா இருப்பானா?
சரி.
யாரை ஏமாத்து இந்த நாடகம்னு கேட்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் IT wing மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்தியா பாகிஸ்தான் எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம ஒரு வந்து போர் நடந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமா வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா இந்த வெற்றியை பாகிஸ்தானால தாங்க முடியாததுனால எப்படியாவது பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப காத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, காத்துக்கிட்டு இருந்து நேற்று இரவு நள்ளிரவுல வந்து தாக்குதல் நடந்தது ரெண்டு நாட்டுக்குமே. ஆனா இந்த மாதிரி தாக்குதல் நடத்துவதற்கு பாகிஸ்தான் கிட்ட பொருளாதாரம் ரீதியா வந்து என்ன இருக்கு அவங்ககிட்ட?
பொருளாதார ரீதியாகவும் ஒன்றும் கிடையாது, அவங்ககிட்ட மன வலிமையும் கிடையாது முதல்ல. ஏன்னா மன வலிமை இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, அவன் நியாயமான ஒரு நேர்மையான ஒரு இராணுவ பலத்தோட நம்மளை அடிக்கணும்னா நேராக அடிச்சிருப்பான். அப்படி பண்ணாமல் பகல்காமில் வந்து நம்மளுடைய சுற்றுலா பயணிகளை வந்து நேருக்கு நேராக, அதாவது அவங்கள பார்த்து நீ இந்துவான்னு கேட்டு நெத்தி பொட்டில் சுட்டிருக்க மாட்டான், புரியுதுங்களா? புறமுதுகு வழியாக வந்து சுட்டிருக்க மாட்டான். அங்கே அவன் சுட்டுட்டு அதை மட்டும் இல்லை சொல்லலை, என்ன தெரியுமா சொல்லிக்கிறான், இதை போய் உங்கள் மோடி கிட்ட சொல்லுங்க அப்படின்னு போய் சொல்லியிருக்கான். யார்கிட்ட சொன்னான்?
ஒரு பெண்ணுகிட்ட.
அந்த ஒரு பெண் கிட்ட சொன்னான். அந்த பெண்ணு வந்து மோடி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னாங்க? மோடிஜி, என்னுடைய குங்குமத்தை, நம்ம ஹிந்தியில சிந்தூர்னு சொல்லுவோம், என்னுடைய குங்குமத்தை எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்கிறார். இன்னொரு விதத்துலையும் சொல்லலாம், நம்ம இங்கிருந்து போருக்கெல்லாம் கிளம்பி போகும்போது என்ன பண்ணுவோம்? நெற்றியில திலகமிட்டு அனுப்புவோம். இன்னொன்று இருக்கு அந்த திலகத்துக்கு, அது இந்துக்களுடைய அடையாளம். வேற யாரும் நெத்தியில பொட்டு வைக்க மாட்டாங்க. இந்துக்களுடைய அடையாளம். நீ இந்துன்னு தானே சொல்லி கொன்ன, அனுப்புறண்டா இந்துவுடைய அடையாளத்தைன்னு அனுப்புனார். அந்த ஆபரேஷனுக்கு பேர் சிந்தூர்னு பேர் வச்சார். எங்களுடைய பெண்களுடைய குங்குமத்தை தான் நீ அழிக்கணும்னு நினைச்ச, அந்த குங்குமத்தை வச்சு உன்னை அழிக்கிறேன்னு நினைச்ச, அதுக்கு தான் அந்த பேர் வச்சார். நம்ம பெண்கள் எல்லாம் வந்து போருக்கு போகும்போது நெற்றியில திலகமிட்டு அனுப்புவாங்க, அந்த திலகத்தாலேயே உனக்கு அழிவுடா அப்படின்னு சொல்லி அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சார். அதுல கூட பாருங்க, ஒரு என்ன ஒரு நேர்மைன்னு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது தான் தாக்குதலே பண்ணியிருக்கார், சிவிலியன்ஸ் மேல கிடையாது. ஆனா அவன் பண்ணது என்ன? இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல. இவர் வந்து எவ்வளவு நேர்மையானவராக இருந்தா, இந்த மக்களை வந்து மதிக்கிறவராக இருந்தா, ஒவ்வொரு உயிரையும் மதிக்கிறவராக இருந்தா, அந்த மக்களை விட்டுட்டு, அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மக்களை விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது யார் யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு துரோகிகளா இருக்கிறாங்களோ, இந்தியாவை வந்து நம்மளுடைய மக்களை கொன்னார்களோ, அவர்களுடைய பதுங்கு குழிகள் மேல, அவங்களுடைய பயிற்சி முகாம் மேல, அந்த தீவிரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய கூடாரங்கள் மேல ஆபரேஷன் சிந்தூர் பண்ணார். அடுத்த நாள் 16 பேரை வந்து பொதுமக்களை கொல்றான். நம்ம என்ன பார்த்துக்கிட்டே இருப்போமா? மோடி அவர்கள் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாருன்னு நினைச்சிட்டானுங்களா? மும்பை தாக்குதலுக்கு காங்கிரஸ் இருக்கும்போது ஏதாவது பதிலடி கொடுத்தாங்களா? இப்போ அதாவது ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து 3 தடவை பேட்டி கொடுத்தார். கோழைகளா இருந்தாங்க, பதிலடி கொடுக்காம. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்களா, பாகிஸ்தான்ல இருக்கிற முறை காங்கிரஸோட சொந்தக்காரங்க, அதனால செய்யல அவங்க. ஆனால் இந்தியாவுக்கு ஒரு பெண்ணை வந்து உருவகப்படுத்தி அந்த பெண்ணுடைய கையில ஒரு அவங்க தாயா மதிச்சு அந்த தாயினுடைய கையில தேசிய கொடிய கையில கொடுத்து அதை அனுதினமும் பூஜை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய RSS உடைய பிள்ளையா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் அதை எப்படி சாதாரணமா விடுவாரு? அங்கிருந்து இவன் வருவான், வந்து இந்துவான்னு கேட்டு கொள்ளுவான், கொன்னுட்டு அவன் பாட்டுக்கு போய் பதுங்கு குழிக்குள் ஒளிஞ்சுக்குவான். நம்ம திருப்பி எதுவுமே பேசாம உட்காந்துருப்போமா? அதனாலதான் ஆப்ரேஷன் சிந்தூர்னு அந்த தீவிரவாத முகாமுங்கள் மீது தாக்குதல் பண்ணார். அதுக்கப்புறம் சொன்னாங்க இன்னும் தொடரும் அப்படின்னாங்க. 2.0 நேற்று என்ன பண்ணாங்க, லாகூர் உட்பட முக்கியமான அந்த முகாம்கள் மீது அந்த ட்ரோன் தாக்குதல் பண்ணாங்க. துல்லியமா இருந்தது, ஒரு துளி கூட மிஸ் ஆகல. நேற்று நைட்டு ஆப்ரேஷன், அதாவது சிந்தூர் 3.0 பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க தாக்குதல் பண்றாங்க, நம்ம எதிர் தாக்குதல் பண்ணது மட்டும் இல்லாம கராச்சி, இஸ்லாமாபாத், லாகூர் நிறைய இடங்கள்ல தீவிரவாத முகாம்கள், நம்ம யார் யார் எங்கெங்கிருந்து தாக்குறாங்களோ அந்த இடங்கள் மேல, அந்த இடங்கள் மீது தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்னும் திருப்பி வந்தாங்க அப்படின்னா இதை விட அடி பலமா இருக்கும், புரியுதுங்களா? அவங்க வந்து சைனா கார்டு ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு, அதாவது காயிலாங்கடையில் போடக்கூடிய ப்ராடக்ட்டுகள்லாம் ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம்னு சொல்லுவாங்கல்ல, நீ கரகாட்டக்காரன் படத்தில் அந்த காரு போகும், காரு போகும்போது அதை தள்ளிட்டே போவான். தள்ளிட்டு போகும்போது அண்ணே போறானே அப்படிமா, யாரா போறான்னு பார்த்தா ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம்னு போவான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ் சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குண்டுகள்லாம் வச்சுக்கிட்டு, வெடிக்காத குண்டுகள்லாம் வச்சுக்கிட்டு அவன் நம்மளை பார்த்துட்டு வாடா சண்டைக்குன்னு கூப்பிடுவான். நம்ம பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்குமா? அதெல்லாம் காயிலாங்கடைக்கு இப்போ போடக்கூடிய ப்ராடக்ட், சைனா ப்ராடக்ட். ஆனால் நம்மளுடைய ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மேட் இன் இந்தியா, இந்த திட்டத்தில் செஞ்சக்கூடிய பொருள்கள். நம்ம அடிக்கிற ஒவ்வொரு அடி துல்லியமாக இருக்குது, உலகமே பார்த்து வியக்குது. மோடியினால மட்டும்தான் இது சாத்தியமாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் RSS உடைய பிள்ளை.
சரி, இப்போ நீங்க சொல்றது வந்து இப்போ இந்த தாக்குதல்ல பொருளாதார ரீதியா வந்து பாகிஸ்தான் பின்தங்கி இருக்காங்க ஏற்கனவே. இப்போ இந்த வார்ல நடந்திருக்கக்கூடிய சேதங்களுக்கு வந்து அது எப்படி வந்து அவங்க வந்து சரி கட்ட போறாங்க? ஏன்னா ஏற்கனவே இப்போ ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, நட்பு நாடுகளோட வந்து கடன் கேட்டிருப்பதாக, இந்த நிதி நிலைமையை சரி செய்வதற்காக கடன் கேட்டதாக ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு இல்லையா? இது உண்மையா? இதை இவங்க எக்கனாமிக்கலா எப்படி சரி செய்ய போறாங்க?
நாம் என்ன பார்க்கணும்னாங்க, நம்ம ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? அவன் அழிவு பாதையில தான் இருக்கிறான்.
இல்ல, அந்த நான்
ஆல்ரெடி அழிவு பாதையில தான் இருக்கிறான்.
பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்மளை தாக்குவதற்கு பலம் வாய்ந்த ஒரு பொருட்களை எல்லாம் அவங்க கிட்ட ஆயுதங்கள் எல்லாமே இருக்கா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி.
அது இல்லை, அவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. நான் தான் சொல்லிட்டு பண்ணுவேன், ஈயம் பித்தளைக்கு போட வேண்டிய பொருள் தான் வச்சிருக்கிறான். அவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. அவனுடைய ஐடியாலஜி என்ன? இங்கே மோடி அவர்கள் ஒரு பலம் வாய்ந்த தலைவராக இருக்கிறார். இந்தியாங்கிறது இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக மாறிட்டு இருக்குது. இந்தியாவுடைய பாஸ்போர்ட்டுக்கு உலக அளவில் என்ன மதிப்பு மரியாதை இருக்குன்னு எல்லாருக்குமே கண்கூட தெரியும். உக்ரைன்ல போர் நடக்கும் போது கூட பாகிஸ்தான்காரனுக்கு, அதாவது இந்தியாக்காரங்களுக்காக மோடி அவர்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்தியர்கள் வெளியில வரணுங்கிறதுக்காக அந்த போரை நிப்பாட்டிட்டு இந்தியர்களா வெளியேறுங்க அப்படின்னு உக்ரைனும் ரஷ்யாவும் சொன்னது வரலாறு ஒன்று இருக்கு. அப்போ பாகிஸ்தான்காரனு கூட நானும் இந்தியன் தான் சொல்லி வெளியே வந்தான். அப்படிப்பட்ட ஒரு புகழுக்கு சொந்தக்காரன். அப்படி இந்த நாடு வளர்ந்துட்டு இருக்குது, உலக அளவில் பொருளாதாரத்தில் இருக்கு. இதை சீர்குலைக்க வேண்டாமா? சீர்குலைக்கிறது தானே அவங்களுடைய வேலை. நம்மளுடைய எதிரி நாடுகளுடைய வேலை என்ன? இந்த இந்தியா எந்த இதுலையும் வளர்ந்துடக்கூடாது. அது பிஜேபி வந்தோடனே இந்த வளர்ச்சியை பார்த்து மிரண்டு போய் கிடக்குறாங்க. நீங்கள் கொரோனா காலத்தில் கூட பாருங்க, அப்போ கூட நம்மளுடைய பொருளாதாரம் குறைவே வீழ்ச்சி அடையல. உலகமே ஊரடங்கு உத்தரவு போட்டு கூட நம்மளுடைய பொருளாதாரம் மேலே தானே இருந்தது. அதுதான் இதனுடைய வெற்றிக்கு காரணம். மோடி அவர்களுடைய வெற்றிக்கு காரணமே அவர் தான் அதுக்கு காரணமே. அதை செஞ்சு காமிச்சார். அப்போ உலக அளவில் இன்னைக்கு அமெரிக்கா கூட நம்மளுக்கு 10% தான் வரி போட்டிருக்காங்க, எக்ஸ்போர்ட் வரி, அதான் அவங்களுடைய இம்போர்ட் வரி. ஆனால் சைனாவுக்கு 56%. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாதுல்ல. இப்போ பாகிஸ்தானுடைய அவங்களுடைய நட்பு நாடுகள் யார் யார், நம்மளுக்கு யார் யார் எதிரிகளோ அவங்க தான் அவங்களுடைய நட்பு நாடுகளாக இருக்கிறாங்க. சைனா நம்மளுக்கு எதிரி, நம்மளுடைய பார்டர்ல எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வங்காளதேசம் இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்க. ஏன்னா அவனை நம்ம உருவாக்குனதே நம்ம தான், இந்தியா தான் உருவாக்கி கொடுத்தது. உருவாக்கி நீயே நடத்திக்கப்பா நாட்டை அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்தது தப்பாக போச்சு இன்னைக்கு. அவன் இன்னைக்கு பாகிஸ்தான் தான் சண்டை போடுறான் அவங்க கூட வந்து. அந்த பாகிஸ்தானோட யார் துரோகியோ அந்த பாகிஸ்தானோட அன்னைக்கு அவன் கை கோத்து நிற்கிறான். மாலத்தீவு அவனை நம்ம எவ்வளவு தூரம் காப்பாத்திட்டு இருக்கிறோம். அவன் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எகைன்ஸா நிற்கிறான். இப்போ இந்த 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 ஆசிய பிராந்தியத்துல இந்தியா வளர்றது இவங்களால பொறுத்துக்க முடியல. அதேப்பறம் நம்ம வந்து சோத்துக்கே வழி இல்லாமல் கிடக்கிறோம், அவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா இவன் உழைக்க தயாரா இல்லை, நல்ல எண்ணங்களோட வாழ தயாரா இல்லை, எப்படி அழிக்கலான்னு முடிவோடு தெரியணும். அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாருங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அடுத்த வேலைக்கு சோத்துக்கு வழியில் உங்களுக்கு போர் தேவையாடான்னு கேட்குறாங்க. யாரைய? அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் பார்த்து கேட்குறாங்க. ராணுவ தளபதி அவர் இப்போ எங்க இருக்கிறாருனே தெரியல. நீ வந்து அங்கிருந்து தீவிரவாதி அனுப்பிவிட்டு இங்கே வந்து அப்பாவியில் கொன்னீங்கல்ல, கொன்னுட்டு அப்புறம் ஓடி போறீங்க.
பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இப்போ சிறையில இருக்காரு இல்லையா, அவரும் வந்து ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே வந்து ராணுவ தளபதி தான். நாட்டை தன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்காக வாடா எங்கிட்ட சண்டைக்கு அப்படின்னு வந்து இந்தியா கிட்ட வேணும்னே பிரச்சனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட மோதிரத்துக்கு பாகிஸ்தானுக்கு பலம் இல்லைன்னு தெரிஞ்சும் வேணும்னே வந்து மோதல் பண்றாங்க அப்படின்னு அவரு வந்து தகவல் வெளியிட்டிருக்காரு. இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாகிஸ்தான் வந்துங்க 1947 இந்தியா வந்து சுதந்திரம் அடையும் போது அவங்களும் சுதந்திரம் கொடுக்குறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு அது வந்து ஆர்மியுடைய கண்ட்ரோலுக்கு போகுது. இன்னைக்கு வரைக்கும் அது ஆர்மியோட கண்ட்ரோல்லேருந்து வரவே இல்லை, மீண்டெழுந்து வரவே இல்லை. ஆனால் பிரைம் மினிஸ்டர் வருவாங்க. ஆனால் அதனுடைய பாஸ் யார்? பிரைம் மினிஸ்டர் அங்கே யார் வந்தாலும் அதோட பாஸாக இருக்கக்கூடியது யார்? ஆர்மி தான் இருப்பாங்க. நீங்கள் இப்போ நவாஸ் ஷெரீப் இருக்கும்போது கூட முஷாரப் வந்தார். எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அங்கே ஆர்மியுடைய என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. ஆர்மியோட கண்ட்ரோலில் தான் அந்த நாடே இருக்குது. அதனால் வந்து இது வந்து ஆர்மி சொல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத கும்பல்கள் செய்யாது. அந்த தீவிரவாத கும்பலுக்கு பயிற்சி கொடுக்குறதே இந்த ஆர்மி தானே.
அதனால் முழுக்க முழுக்க இது இந்த இராணுவத்துடைய தவறான ஒரு செயல் தான். அவங்கள தான் அதை வழி நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு அந்த இராணுவ தளபதி அங்கே கிடையாது. இப்போ எப்பவுமே பாருங்க, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டில் மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை வருது, அதாவது உள்நாட்டில் போர் வெடிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை வந்து உள்நாட்டு மக்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலை உருவாகுது, பொருளாதாரம் ரொம்ப கீழே கிடக்குது அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியா கூட போருக்கு வந்துடுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் இந்தியாவை அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ எல்லா மக்களும் அந்த அந்த ஆர்மிக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்கன்னு ஒரு எண்ணம். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் அந்த இங்கே வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாதப்ப போர் தேவையான்னு ஒரு கும்பல் கிளம்புறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி அது வந்து பாகிஸ்தானில் வந்து 44% வந்து பலுசிஸ்தான் இருக்குது. இப்போ அங்கே வந்து ஆல்ரெடி இப்போ ஒரு மீறி போனால் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த ஆர்மி வந்து இருக்கிறாங்க. மீதி எல்லாத்தையும் வெளியில் நிறுத்திட்டு வந்துட்டாங்க. இன்னொரு வீக் டைமில் வந்து அங்கே ஒரு தனி நாடே உருவாகலாம். பாகிஸ்தான் ரெண்டாக உடஞ்சி அந்த பக்கம் ஒரு நாடே உருவாகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. உள்நாட்டு போர் வெடிச்சிருமோங்கிற ஒரு சூழல் இருக்குது இப்போ. இதெல்லாம் கண்ட்ரோல், இதெல்லாம் மறைக்கணும், இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? அடுத்தது இப்போ இந்தியா கூட சண்டைக்கு தீவிரவாதியை அனுப்பி எதா பண்ணணும், காஷ்மீர் பிரச்சனை கையில் எடுக்கணும். அதைத்தான் பண்ணாங்க. இப்போ இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதெல்லாம் எதுவும் நடக்காது. அங்கே நடக்க போகிறது என்னென்னா, மோடி அவர்கள் பாகிஸ்தானை சும்மா விட மாட்டார். தீவிரவாதிகள் இனிமேல் அங்கே தலை தூக்கவே முடியாது, எல்லாத்தையும் கருவறுப்பார். ஒரு தீவிரவாத கும்பல் கூட அங்கே இருக்காது. நம்ம கண்டிப்பாக ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்ம எடுப்போம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பகுதி இனி இந்தியாவுடைய முழுமையான பகுதியாக மாறும்.
ம்.
அது இந்தியாவுடைய கண்ட்ரோலுக்கு வரும். அதை தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த போர் வந்து நம்மளுக்கு வந்து பாகிஸ்தானை, அதாவது பாகிஸ்தானை வந்து மக்களை வந்து நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது. மக்களை வந்து வஞ்சிக்கணுங்கிறதெல்லாம் நம்மளுடைய எண்ணமே கிடையாது. நம்மளுடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா, அங்கே இருக்கிற தீவிரவாத கும்பல் அழிக்கணும், தீவிரவாத துணையாக இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை காலி பண்ணணும், அதுக்கு துணையாக இருக்கக்கூடிய இராணுவத்தை ஒழிக்கணும். இதுதான். அது போக நம்மளுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்ம கிட்ட வரணும். இதை கண்டிப்பாக செய்வோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நாடு ஆல்ரெடி வந்து அதில் பாதாளத்தை தான் இருக்குது. பொருளாதாரத்தில் தீவிரவாதத்தை மட்டும்தான் அது நம்பி இருக்குது, அந்த மக்களை நம்பி இல்லை. தீவிரவாதிகள் என்ன காசு கொடுப்பானுங்க, அதை வச்சு அந்த பொருளாதாரத்தில் எவ்வளோ கொள்ளை அடிக்கலான்னா அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்பி பாராளுமன்றத்தில் கதறார், பாகிஸ்தானை காப்பாற்றவே இனி முடியாது. அதே மாதிரி எல்லாருடைய குரலும் அதுவாக இருக்குது, மக்களுடைய குரலாகவே அது இருக்குது. இன்னைக்கு அவங்க வந்து நம்ம ஏன்டா கை வச்சோன்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு பதிலடி இருக்குது. காங்கிரஸ் நினைச்சிட்டானுங்க, அடிப்போம், அவங்க வீரவசனம் பேசிட்டு ரெண்டு தடவை ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்கன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே பாருங்க, ரெண்டு சிங்கப்பெண்கள் வந்து பேட்டி கொடுத்தாங்க. நாங்கள் எப்படி அட்டாக் பண்ணோம், எந்த மாதிரி பண்ணணும், எந்த பெண்களுடைய புட்டை நீங்கள் அழிச்சிங்களோ அந்த பெண்களே அந்த இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து சக்திகளாக நம்ம கும்பிட்றோம், சாமியாக கும்பிட்றோம் அவங்கள. அந்த பெண்கள் மூலமாகவே உலகுக்கே ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. பாகிஸ்தானுக்கு தரமான பதிலடி கொடுத்துட்டு உலகுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கார். இந்தியாவில் பெண்கள்லாம் மேலானவர்கள், அவர்கள் தான் எங்களோட சக்தின்னு சொல்லியிருக்கார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்றைக்குமே பெண்கள் மீது மிகப்பெரிய அளவில் ஒரு மதிப்பும் மரியாதை வச்சிருக்காரு. அதனால தான் அவங்க அம்மாவை பார்த்து அவங்க அம்மா ஒவ்வொரு பிறந்த நாளப்பவும் அவங்க அம்மாவுடைய அந்த காலை கழுவி அதை கும்பிட்டு அவங்க அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டாரு நம்ம பார்த்துருக்கோம். பெண்கள் தான் இந்த நாட்டுடைய சக்தின்னு அவர் நம்புறார். 33% இங்கே யார் கொடுத்தா? இவ்வளோ வருஷம் பேசிட்டு தான் இருந்தாங்க, பெண்களுக்கு 33% கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி காட்டியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதனால தான் பெண்களை வச்சே இந்த பலிக்கு சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் எப்படி நடந்தது, எந்த மாதிரி நடந்தது அப்படின்னு உலகுக்கு சொல்லியிருக்கார்.
சரி, இப்போ இந்த தாக்குதல்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏவுகணை தாக்குதல் நம்ம நடத்தியிருக்கோம். இதுல 3 விமானங்கள் பாகிஸ்தானுடையது வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா வந்து அவாசிஎஸ், F-16, F-17 அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது சொல்றாங்க, அந்த நேம். இதுல F-16 வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்த இந்த ஒப்பந்தத்தின் மூலமா தான் இந்த விமானம் வந்து கொடுக்கப்பட்டது. இதுல வந்து தீவிரவாதிகளை ஒழிப்பதற்காக மட்டுமே இந்த விமானத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா வந்து ஒப்பந்தம் போட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனா பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளை ஒழிக்க பயன்படுத்தாமல் இந்தியாவை தாக்குவதற்காக பயன்படுத்தியதுனால வந்து புகார் எழும்பி இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு இல்லையா? அது உண்மையா? அடுத்தது அமெரிக்கா என்ன செய்ய போகுது பாகிஸ்தான் கிட்ட?
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அமெரிக்கா வந்து தீவிரவாதத்துக்கு நாங்கள் எதிரானவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே இருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதிபர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கு நாங்கள் துணை நிற்போம்னு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த போரில் நாங்கள் எந்த இடத்துலையும் நாங்கள் உள்ளே போக மாட்டோம், இந்தியாவை நாங்கள் நிறுத்தணும்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா அவங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விமானம் வந்து தீவிரவாதிகளுக்கு அதை அவங்கள கொல்றதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த நாடே தீவிரவாத நாடு தான், இஸ்லாமிய நாடு கிடையாது. நீங்கள் பாகிஸ்தானை வந்து இஸ்லாமிய நாடுன்னு பிரித்தோம்னா அது தவறு. பாகிஸ்தான் வந்து தீவிரவாத நாடு. அங்கிருந்து தீவிரவாதிகளை மட்டும்தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அங்கே இருந்து ஒரு நல்ல என்னைக்காவது ஒரு நல்ல எண்ணங்களோட யாராவது வெளியில் வந்திருக்காங்களா? அங்கிருந்து நம்மளுடைய தாக்குதல் பாருங்க, எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம கூடவே போர் புரிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பாராளுமன்றத்தை தாக்கியிருக்காங்க, மும்பையை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் யார் இறந்தா?
புல்வாமா தாக்குதல், பதான்கோட் தாக்குதல், இதெல்லாம் அங்கெல்லாம் யார் இறந்தா? அப்பாவி பொதுமக்கள். அப்பாவி பொதுமக்களை கொல்றவங்க பேரு அவங்க இஸ்லாமியராக இருக்கவே முடியாது. அவங்க தீவிரவாதிகள். அந்த விமானத்தை எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா தீவிரவாதிகள், அதாவது தாலிபான்களை ஒழிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தாலிபான்களுடைய அவங்க வளர்த்து விட்டு, தாலிபான்களை யார் வளர்த்து விட்டா? பாகிஸ்தான் தான் வளர்த்து விட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் வந்து தாலிபானை வளர்க்கும் போது தாலிபான்களை எப்படி பாகிஸ்தான் ஒழிப்பாங்க? அதுக்கு மாறா அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ அவங்ககிட்ட எந்த விதமான போர்க்கருவிகளும் கிடையாது, எதுவுமே செயல்படலை.
ம்.
இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் பாருங்க, அந்த தாலிபான் அந்த சைடில் அந்த பார்டர்ல இருந்து அந்த டேங்கரை எடுத்துட்டு வரும்போதே டீசல் தீர்ந்து பாதி வழியில நிறையா பீரங்கிகளாக நின்றுட்டு இருக்கிறதாகவும் நம்மளுக்கு செய்திகள் வருது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்ககிட்ட வேற என்ன இருக்கு?
ம்.
எதுவுமே கிடையாது. அப்போ இந்த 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 போர் விமானங்களை எடுத்துக்கிட்டு தான் நம்மளை தாக்க வராங்க. அதுதான் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா பாகிஸ்தானை வளர்த்து விட்டதில் பெரும் பங்கு அமெரிக்காவுக்கு இருக்கு. அந்த தவறை இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மோடியினுடைய நான் உற்ற நண்பன், மோடி எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் நான் ஆதரவளிப்பேன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார்.
கண்டிப்பா.
அதனால பாகிஸ்தான் கூட அவங்க எந்த அளவுக்கு விரோதத்தை வளர்த்துறாங்களோ அதுதான் நடக்கும். அதாவது பாகிஸ்தான் மேலே வந்து அவங்க கோபமாக தான் இருப்பாங்களே தவிர நட்பு பாராட்டுறதுக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது. இப்போ நம்மளுக்கு யோசிச்சு பாருங்களேன், இப்போ வந்து இந்த போர் கண்டினியூ ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த போருக்காக சைனா வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யா வர ஆரம்பிச்சிருவாங்க, அமெரிக்கா வர ஆரம்பிச்சிருவாங்க. அமெரிக்காவுடைய செயல்பாடுகளும் அதை நோக்கி தான் இருக்குது. நம்மளுக்கு நிறையா நட்பு நாடுகள் இப்போ மோடி அவர்கள் தலைவராக வந்ததுக்கப்புறம், பிரதமராக வந்ததுக்கப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் இந்தியா மீது கை வைத்தால் நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம்னு நிறையா நாடுகள் சொல்லிட்டாங்க. அதில் முக்கியமாக நேபாள் நேற்று சொல்லியிருக்காங்க, கை வச்சிங்க அப்படின்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு நேபாள் சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, ரஷ்யா சொல்லியிருக்காங்க, இப்படி ஆஸ்திரேலியா சொல்லியிருக்காங்க. இப்படி வரிசையாக எல்லா தலைவர்களும் நம்மளோட நிற்கிறாங்க. இது மிகப்பெரிய போராக வந்தால் கூட நம்ம தான் வெற்றி பெறுவோம்.
கர்நாடகாவுல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு போகக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுமே இராணுவத்திற்கு ஆதரவாக வந்து தொழுகை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான தொழுகை இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இந்த போர் முடியிற வரைக்குமே இஸ்லாமியர்கள் வந்து இராணுவத்திற்காக தொழுகை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வரவேற்கிறோம்.
ஏன்னா இஸ்லாமியர்களே வந்து யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தோம்.
என்னன்னா அப்படி கிடையாதுங்க, நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகள் கிடையாது.
ம்.
எல்லா பயங்கரவாதிகளும் இஸ்லாமியர்கள், அவ்வளோதான். புரியுதுங்களா? நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் நம்ம வந்து சகோதரனாக தான் நம்ம பார்க்குறோம். சகோதர சகோதரியாக தான் பிஜேபி பார்க்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சில இயக்கங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த மாணவர்களையோ அல்லது இளைஞர்களையோ பிரெயின் வாஷ் பண்ணி தான் அவங்க அந்த அந்த கூடாரத்துக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. தாலிபானுக்காகவோ லஷ்கரி தொய்பாக்காகவோ தீவிரவாத இயக்க கும்பலுக்காகவோ அவங்க வழி நடத்துகிறாங்க. அதனால எல்லா இஸ்லாமியர்களையும் நாங்கள் நம்ம பிஜேபியை பொறுத்த வரைக்கும், இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகளாக நம்ம பார்க்கறதே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு தீவிரவாதியும் இஸ்லாமியராக இருக்கிறாங்கிறதான் பிரச்சனை. நம்ம பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது இஸ்லாமிய நாடுன்னு சொல்லவே கூடாது. அதை வந்து தீவிரவாதிகளுடைய நாடுன்னு சொல்லணும், தீவிரவாதிகளுடைய கூடாரம்னு சொல்லணும் அதை.
ம்.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நம்மளோட இன்னைக்கும் அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கிறாங்க. அதனால கர்நாடகாவில் நடந்த நிகழ்ச்சி நம்ம வரவேற்கத்தக்கது. நீங்கள் இன்னைக்கு பாருங்க, முன்ன வந்து காஷ்மீரில் நம்ம இந்திய இராணுவத்தின் மீது கல்லெடுத்து அடிப்பாங்க, கரெக்டுங்களா?
ம்.
ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுங்க? இந்திய இராணுவத்தை கொண்டாடுறாங்கங்க. நம்மளுடைய டூரிஸ்ட்டுகள், அதாவது சுற்றுலா போன பயணிகளை வந்து கொன்னுட்டதொன்னையும் அங்கே கூடிய இஸ்லாமியர்களாக ஒன்றா சேர்ந்து கடையெடுப்பு போராட்டம் பண்ணுறாங்க, பேரணியாக போகிறாங்க. உமர் அப்துல்லா அவர்கள் சொல்லிக்கிறாரு, இந்திய மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிக்கிறார். இது மாதிரி அவர் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் தான் அந்த சுற்றுலா பயணிகளை இங்கே வாங்கன்னு கூப்பிட்டேன், வந்து அவங்கள நான் பாதுகாக்க தவறிட்டேன், அதனால் நான் இந்திய மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ம்.
நான் வந்து தனி, அதாவது மாநில அந்தஸ்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், நான் இனிமேல் அதை கேட்க மாட்டேன், எனக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
கேட்க மாட்டேன்.
இது எவ்வளோ பெரிய மாற்றம். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்தியாவினுடைய ஒரு அங்கம் அப்படின்னு அவங்க உணர ஆரம்பிச்சிருக்காங்க. முன்ன வந்து நம்ம ஆர்மி போனால் கல்லெடுத்து எறியக்கூடிய மக்கள் இன்னைக்கு ஒரு இந்தியராக உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றி. இதுதான் பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு வைத்தெரிச்சல் உருவாகியிருக்கு. இந்த தாக்குதலுக்கு காரணம் அதுதான்.
தி ஹிந்து பத்திரிகையில வந்து நிறைய ஃபேக்கான நியூஸஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு இல்லையா? நீங்க பார்த்திருப்பீங்க. இந்து பத்திரிகையில இந்த மாதிரியான தவறுதலான செய்திகள் பரப்புவது, அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய இப்போ இசையமைப்பாளர் AR ரகுமான் எந்த ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து அவர் வந்து ஒரு ட்விட்டர்ல பதிவு போடுவாரு. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதுக்காக எந்த ஒரு தகவல்களுமே வந்து வெளியிடவே இல்லை. அவரை பத்தியும் வந்து இன்னைக்கு விமர்சையாக நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்குல்ல சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, AR ரஹ்மான் பொறுத்த வரைக்கும் அந்த 26 பேர்கள் இறக்கும்போது அவர் எந்த பதிவும் போடல, எந்த வருத்தமும் தெரிவிக்கல, இது தீவிரவாதிகளுடைய இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோன்னு கூட சொல்லல. ஆனால் நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அதை பண்ணதுக்கப்புறம் அவர் ட்விட்டரில் ஒரு பதிவு போடுறார், அதுதான் சர்ச்சையாகுது. அதை வந்து ஏன் போடணும்?
அது அழுகிற மாதிரியோ இல்லை வந்து ஒரு 3 சிம்பல் போட்டு இமான்சி ஒன்று போடும்போது அதை ஏன் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன் நான். நீங்கள் இஸ்லாமியத்தை ஆதரிக்கிறீங்களா இல்லை தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்களாங்கிறத எங்களுடைய கேள்வி. நாங்கள் இந்த இந்திய அரசாங்கமானது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை நடத்தக்கூடிய இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இஸ்லாமியருக்கு எகைன்ஸாக போராடலை, தீவிரவாதிக்கு எகைன்ஸாக தான் போராடிட்டு இருக்கிறோம். தீவிரவாதிக்கு எகைன்ஸாக தான் குண்டு போட்டுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூர் யாருக்காக நடந்தது? இந்திய மக்களை கொன்ன அந்த துரோகிகளுக்காக, தீவிரவாதிகளுக்காக நடந்தது தான் ஆப்ரேஷன் சிந்தூர். அப்போது இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு தேச துரோகிகளாக மாறிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்து பத்திரிகை வந்து முடக்கப்படணும். இந்து பத்திரிகை இந்திய திருநாட்டினுடைய துரோகம், அதாவது துரோகத்தினுடைய ஒரு பக்கமாக பார்க்கணும். அது அன்னைக்கு அது மாறி வந்திருக்குது. ஏன்னா அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறங்கிற பேரில் இந்திய திருநாட்டை காட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்திய திருநாட்டுக்கு துரோகத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய வாய்களாக மாறிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த பத்திரிகையை வந்து இழுத்து மூடணும். தேச துரோக வழக்குல அதனோட ஆசிரியர், அதை எழுதின அந்த கட்டுரை எழுதினவங்க, அந்த படம் போட்டவங்க அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணணும், விடக்கூடாது. இந்த மாநில அரசாங்கம் நாளைக்கு கூட பேரணி போகிறாங்க. நாங்கள் வந்து இந்திய இராணுவத்துக்காகவும் அங்கே இந்திய மக்களுக்காகவும் நாங்கள் வந்து ஒரு பேரணி போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க, சொல்லியிருந்தார் இல்லையா?
ராணுவத்துக்கு. ஆமா சார், ஸ்டாலின் சொல்லியிருந்தார்.
அதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட துரோகிகளை இவர் அரெஸ்ட் பண்ணணும். பண்ணுவாரா அவரு? பண்ணிட்டு ரோட்டில் நடக்க சொல்லுங்க, பேரணி நடக்க சொல்லுங்க. இங்கே எழுதக்கூடிய அந்த பத்திரிகைகள் இவங்க பிரிவினைவாதம் பேசுறங்காட்டி தான் அவன் பிரிவினைவாதம் பேசுறான். பாகிஸ்தான் வாய்களா எப்படி மாறுது? இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தைரியத்துல தான் அவங்களாம் அந்த மாதிரி பேசுறாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் சுந்தரவல்லி அந்த மாதிரி பதிவு போட்ட உடனே ராணுவ உடையில இருந்த பூரா இந்திய ராணுவ உடையில இருந்த பூரா இந்தியர்கள், அவங்க தான் போய் பாஜக காரங்க தான் போய் இத்தனை வேலை பண்ணானுங்க, இந்தியன் ஆர்மி தான் இந்த வேலையை பார்த்துச்சு அப்படின்னு பதிவு போட்டாங்க பாருங்க வரிசையா. அப்படி சுந்தரவல்லியும் பதிவு போட்டார் இல்லையா? ராணுவ உடையிலிருந்து அந்த சுட்டவங்களாம் இந்திய ஆர்மியை சேர்ந்தவங்கன்னு சொன்னாங்க இல்லையா? உடனே கைது பண்ணியிருக்கணும். நீங்க கைது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நேர்மையான இந்த தேசத்தின் மேல் பக்தி உள்ள புதல்வர் பண்ணுனீங்களா நீங்க? அந்த பூமி காஷ்மீர் இருக்கிற பூமி தீவிரவாதிகளுடைய தாயகம்னு ஒருத்தர் இங்க பேட்டி கொடுத்தார், தொல் திருமாவளவன். அவரே என்ன வெளியில் இருக்கிறாரு? இந்திய திருநாட்டுக்கு எகைன்ஸா எல்லாரும் இங்க பேசுவான். ஒரு குண்டு வெடிப்பை கூட வந்து அதை வந்து என்ன சொல்லுவார், சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லுவார் இவர். ராஜீவ்காந்தியை கொன்னவனை பேரறிவாளனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பார். இப்படிப்பட்ட முதல்வர் நாளைக்கு பேரணி போறாருன்னா என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட முதல்வர் இங்க இருக்கும்போது இப்படிப்பட்ட ஆள்கள் சுதந்திரமா தான் நடமாடுவாங்க. இது வந்து முடிவுக்கு வரணும். நீங்க உண்மையாலுமே இந்த தேசத்தை நேசிச்சீங்கன்னா இந்து பத்திரிகையாளரை கைது செய்யணும், இந்து ஆசிரியரை கைது பண்ணணும், ராம் அவர்களை அரெஸ்ட் பண்ணணும். அவரை கூப்பிட்டு ஏன் மேடையில் உட்கார வச்சு நீங்க ஒவ்வொருடைய அவரை வந்து பாராட்டுறீங்க?
அவர் ஏன் உங்களை பாராட்டுறாரு? அப்படி பாராட்டுறவர் இன்னைக்கு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னா அப்போ உங்களுடைய கூட்டாளியான்னு கேட்கிறேன் நான். நீங்க கொடுக்கக்கூடிய தைரியம் தானே அது. நீங்க இருக்கிற நம்பிக்கையில தானே அவர் இந்திய தேசத்துக்கு எதிராக அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறார். பாகிஸ்தானுடைய வாயா மாறி இருக்கிறாரு, சைனாவுடைய வாயா மாறி இங்க உட்காந்துருக்கிறாரு. சுந்தரவல்லி, தொல் திருமாவளவன், இன்னும் நிறைய பேர் பாஜகவை எதிர்க்கிறங்கிற பேர்ல இந்திய தேசத்தை எகெயின்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இதுல ஒரு நாடகம் வேற. இவங்க ஊழல் எல்லாம் மறைக்க, இவங்க அமைச்சர் பதவியெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணாங்க இல்லையா, ராஜினாமா பண்ணாங்க இல்லையா, அதை மறைக்க இடி வந்து 1000 கோடி ஊழல் வழக்கு நடந்துட்டு இருக்கு, அவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும். அது ஏன் பண்ண தயங்குறாரு? இப்ப இந்திய மக்களுடைய வரிப்பணத்தை எல்லாம் வாங்கிட்டு கொடுக்கக்கூடிய சலுகைலாம் அனுபவிச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எகெயின்ஸ்ட் பண்ணக்கூடிய திருமாவளவனையே இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் கேள்வியா இருக்குது. அப்ப யாரை ஏமாத்துறதுக்காக இந்த பேரணின்னு கேட்கிறேன் நான். உங்களுடைய ஊழலை மறைக்கவா? நீங்க இப்ப ஆட்சி செய்யக்கூடிய இந்த சட்டம் ஒழுங்கு கேவலத்தை மறைக்கவா? உங்க ஃபேமிலியிலேருந்து யாரா ஒருத்தராவது ஆர்மிக்கு போயிருக்காங்களா சொல்லுங்க. மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து தான் நம்ம கேள்வி கேட்கணும். உங்க மகன் வந்தா துணை முதல்வராக தான் வருவார், உங்க பேரை வந்தாலும் துணை முதல்வராக முதல்வராக தான் வருவார். ஏன் ஆர்மிக்கு போகல? அப்போ ஆர்மிக்கு பின்னாடி நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஆர்மியை கேவலப்படுத்தக்கூடியவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? அதை எப்படி அவங்க இந்திய மக்கள் நம்புவாங்கன்னு கேட்குறேன் நான். எப்படி தமிழக மக்கள் உங்களை நம்புவாங்க? அதுல வேற ஒரு இன்னைக்கு கூட ஒன்று பேசியிருந்தார், இனிமேல் எங்களுடைய பாதை சிங்கப்பாதை. அந்த படத்துல, சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் அவர்கள்,
அது ஸ்டாலின் பேசினாரு சார்.
அதான் இன்னைக்கு ஸ்டாலின் பேசியிருக்காருன்னு தான் சொல்றேன் நான். இன்னைக்கு ஸ்டாலின் பேசியிருக்காரு திருச்சியில, இனிமேல் என்னுடைய பாதை சிங்க பாதைன்னு சொல்லியிருக்காரு. சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லக்கூடிய டைலாக் அது. காசை மேலே போட்டு சுண்டி போட்டுட்டு அதுல வந்து சிங்கத்தலை விழுந்தோடனே என்னுடைய பாதை சிங்க பாதைன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபைலெல்லாம் எடுத்துட்டு அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு போகிறேன், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் போகிறேன்னு மிரட்டுவார். யாரையா அமைச்சரை கேட்பார், நீங்கள் வந்து வழிக்கு வரலன்னா நேராக ஐடி ஆஃபீஸ் போயிடுவோம் பார். இவர் அப்படி போவாரா? நான் இன்னும் கூட ஒரு சவால் விடுறேன். நாளை காலையில் எங்களுடைய தலைவர் மோடி அவர்கள் பாஜக ஒவ்வொருத்தனும் மனித வெடிகுண்டா கிளம்பி பாகிஸ்தான் போக சொன்னா கூட ஒவ்வொருத்தனும் தயாரா இருப்போம். ஆனா நீங்க சொன்னா திமுக காரன் தயாரா இருப்பானா?
நிச்சயமா.
யாரை ஏமாத்தி இந்த நாடகம்னு கேட்கிறேன். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு 2026 வருங்க. அந்த எலெக்ஷன்ல இவங்க அதோட காலி. அதுக்கப்புறம் இங்க நடக்க போற ஆட்சியை மட்டும் பாருங்க.